மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடபொன்பரப்பி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட மல்லாபுரத்தில் வசிக்கும் சலாம் மனைவி ஷான்மா என்பவரிடம் அதே கிராமத்தை சேர்ந்த சின்ன பையன் மகன் மாசிலாமணி என்ற வார்டு உறுப்பினராக இருக்கும் நபர் நேற்று முன்தினம் இரவு 8 மணிக்கு அவர் வீட்டின் அருகிலுள்ள செட்டியார் கடைக்கு மளிகை பொருட்கள் வாங்க வந்த ஷான்மாவிடம் மாசிலாமணி என்பவர் உனக்கு நான் அரசு தொகுப்பு வீடு வாங்கித் தருகிறேன் என்றும் நான் சொல்வதை கேளு என்றும் கையை பிடித்து அத்துமீறி இழுத்துள்ளார். ஷான்மா என்ற இஸ்லாமிய பெண் சத்தம் போட்டுவிட்டு அங்கிருந்து வீட்டிற்கு வந்த நிலையில் நடந்தவற்றை அவரது கணவர் சலாமிடம் கூறிய நிலையில் மேற்கண்ட மாசிலாமணி மீது ஷான்மா கணவர் சலாம் கொடுத்த புகாரின் அடிப்படையில் மாசிலாமணி மீது வடபொன்பரப்பி காவல் உதவி ஆய்வாளர் ஏழுமலை வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகிறார். இந்த சம்பவத்தால் மளிகை கடையில் சற்று பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal Velicham செய்தியாளர் முருகன். நன்றி.